வணக்கம், என் பெயர் கவிதா. நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
என் பெயர் ராகவன். நான் எட்டாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன்.
தலைப்பு சிலப்பதிகாரம்.
நம்மை சுற்றி எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. அதுபோல நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெண்மையையும் மழையின் பயனையும் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கூறுவதை காண்போமா?
திங்களே போற்றதும் திங்களே போற்றதும் கொங்கு அளத்தான் சென்னி குளிர் வெண்குடை போன்றி வங்கான் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் காவேரி நாடாம் திகிரிபோல் பொற்கொற்று மேரு வலம் தீரிதலான்.
மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். பாடலின் பொருள்: சோழ மன்ன ஆட்சி செழிப்பானது. அதுபோல தன் ஒளியால் உலகிற்கு இன்பம் அளிக்கிறது. சோழ மன்ன ஆட்சி ஆணை சக்கரம் போல் கதிரவனும் இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது.
கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். அதுபோல மழை பொழிந்து மக்களை காக்கிறது. நன்றி.